தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள். தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள். தாயில்லாமல் நான் இல்லை. ஜீவநதியாய் வருவாள், என் தாகம் தீர்த்து மகிழ்வாள்.
வருவார், என் தாகம் தீர்க்க வருவார்.
ஜீவநதியாய் வருவாள், என் தாகம் தீர்த்து மகிழ்வாள். தவறினை பொறுப்பாள், தர்மத்தை வளர்ப்பாள். அதனை பொறுப்பாள், தர்மத்தை வளர்ப்பாள். தாய்மையிலே மனம் கனிந்திடுவாள்.
தாமல் நான் இல்லை,
தாயில்லாமல் நான் இல்லை. தூய நிலவாய் கிடப்பாள், தன் தோளில் என்னை சுமப்பாள்.
தூயனதையாய் இருப்பார், இந்த தோளில் என்னை சிமப்பார்.
தன்மை இல்லாமல் நான் மிதித்தாலும், தன்மை இல்லாமல் நான் மிதித்தாலும் தாய்மையிலே மனம் கனிந்திடுவாள். தாயில்லா
இல்லாமல் நான் இல்லை,
மேக வீதியில் நடப்பாள், உயிர் மூச்சினிலே கலந்திருப்பாள்.
தேக மூச்சினில் நடப்பாய், ஒரு தேக மூச்சில் இருப்பார்.
மேக வீதியில் நடப்பாள், உயிர் மூச்சினிலே கலந்திருப்பாள். மலைமுடி தொடுவாள், மலர் மனம் தருவாள், மங்கள வாழ்வுக்கு துணை இருப்பாள். மலைமுடி தொடுவாள், மலர் மனம் தருவாள், மங்கள வாழ்வுக்கு துணை இருப்பாள். தாயில்லாமல் நான் ஆதி அந்தமும் அவள்தான், என்னை ஆளும் தெய்வமும் அவள்தான்.
ஆதி அந்தம் அவள்தான், என்னை ஆளும் தெய்வம் அவள்தான்.
அகந்தையை அளிப்பாள், ஆற்றலை கொடுப்பாள். அகந்தையை அளிப்பாள், ஆற்றலை கொடுப்பாள். அவள்தான் அன்னை மகாசக்தி.
தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கு ஒரு தாய் இருக்கின்றார், என்றும் என்னை காக்கின்றார். தாயில்லாமல் நான் இல்லை. விவசாயி சேற்றிலே கால் வைத்தால் நம்ம எங்கே கையை வைக்கிறோம்?
சோத்துல வேலை வைக்கணும், சோத்துல கைய வைக்கணும்.
விவசாயி பூரா கஷ்டப்பட்டு உழைக்கணும். நீங்க போன உடனே சோத்துல கையை வச்சிடணும்.
ஆமா,
எவ்வளவு சுயநலம் பத்தியாயா? அந்த விவசாயிகளுக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? என்ன பண்ணியிருக்கோம்? ஏன் பண்ணல? ஏயா பண்ணல? சாயங்காலம் ஆயிடுச்சு வச்சுங்களே, நேர டாஸ்மாக் கடைக்கு போறது, பாட்டில் வாங்கி அடிக்கிறது, அடிச்சுட்டு அந்த வயலுக்குள்ளேயே பாட்டில் போட்டு உடைக்கிறது. எவ்வளவு நல்ல காரியம் பண்றாங்க.
நம்ம கருப்பெல்லாம் இப்ப காலையிலே போயிருவாப்புல டாஸ்மாக்கு.
நல்ல மனுஷங்கய்யா. நானும் மேடைக்கு மேடை சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். ஆனா குடிக்கிறவனை மட்டும் திருத்தவே முடியலப்பா. திருத்த மாட்டாங்க. இவருக்கு திருத்த நினைச்சோம்னா நம்மளையும் சேர்த்து கெடுத்து விடுவாங்க. விவசாயம் என்பது நமது நாட்டின் முதுகெலும்பு. நம்மளுக்கு மட்டுமா முதுகெலும்பு? சப்பான்ல பாத்தீங்கன்னா கடலுக்குள்ள போடுற விவசாயத்தை. ஆமையா, இப்ப நம்மளாம் என்ன பண்றோம்? வயல் இருக்கு, ஆனா அந்த வயலை பூரா என்ன பண்றது தெரியுமா? கல்ல ஊண்டி போட்டுறோம்.
பிளாட்டு
வர வழியில பாக்குறேனியா, தென்னை மரம் ஒரு வயல் இருந்துச்சு. தென்னை மரத்துல நமக்கு என்ன கிடைக்கும்?
இளநீர்
இளநீ கிடைக்கும், தேங்காய் கிடைக்கும், அப்புறம் என்ன கிடைக்கும்? தேங்காய் தலையில தைக்கிற எண்ணெய் கிடைக்குது, மட்டை மரப்புக்கு பயன்படுது, தட்டி பயன்படுது, கடைசியில போறதுக்கு நமக்கு அது பயன்படுதியா? அப்ப கடைசி வரைக்கும் தென்னை மரம் நமக்கு பயன் தருது. அதே மாதிரி வாழைக்கன்று ஒரு வயல்ல பார்த்தேன். அந்த வாழை மரத்தை பார்த்தா வாழை மரத்துல என்ன கிடைக்கும்?
இலை, தண்டு, வாழைக்காய், வாழைப்பழம்.
சரி, எதுவுமே கழிவில்லாத ஒரே ஒரு இது எதுன்னா வாழை மரம் தான். அதுக்கு தான் விசேஷங்கள் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய இடங்கள்ல வாழை மரத்தை கட்டுவோம். அப்ப விவசாயத்தை பொறுப்பா கவனிச்சு யாருமே செய்யறது இல்லை. அப்புறம் கலப்பை இருந்துச்சு வீட்டுகள்ல, இப்ப இருக்கா? தீ வச்சுட்டாங்க. மாட்டு வண்டி இருந்துச்சு, உடச்சு சோறாக்கிட்டாங்க. வீட்டுல குழம்பு பானை இருந்துச்சு, அது எதுக்காக இருந்துச்சு? எதுக்கு அந்த நெல்லு?
விதைக்கு.
விதைக்கு.
ஆமா,
அடுத்த வருஷத்துக்கு இந்த வருஷமே களத்து மேட்டில இருந்தே கொண்டு போய் இது விதை நெல்லுப்பா அப்படின்னு பத்திரப்படுத்தக்கூடிய குழும பானை இருந்துச்சு. அந்த குழும பானையை காணாம். ஆனா இப்ப நம்ம தாயா குழும மாதிரியே தர்றோம். நேர வியாபாரி அங்கே வந்துடுறேன். இவன் உழைப்பேன், கஷ்டப்படுவேன். ஆனா இவன் உழைச்சி இவன் விதைச்ச நெல்லுக்கு இவன் விலை வைக்க முடியாது.
முடியல, என்ன செய்யறது?
விவசாயிக்கு விலை வைக்கிறதுக்கு எவனுக்காச்சும் அருகதை இருக்கா? ஏன் அந்த லெவலுக்கு போயிட்ட? எதுக்காக போற? அந்த இறங்கி ஏன் போற? ஏன் நெல்லுக்கு நான் தாண்டா விலை சொல்லிட்டு எல்லாரும் மொத்தமா நெல்லு அதை செய்யறது கிடையாது. முதல்ல விவசாயம்ன்றது 6 மாசம் நடந்துச்சு. ஆனா இப்ப 90 நாள் தான். அவசரம் மனுஷனுக்கு எல்லாத்துலயுமே அவசரம். 90 நாள்ல நெல் இருக்கணும். முதல்ல இருந்த மனிதர்கள்லாம் 120, எங்க ஐயாவெல்லாம் உண்மையாவே 110 வயசு வரைக்கும் இருந்தார். அப்ப அந்த காலத்து மனிதர்கள் 110. அப்புறம் அடுத்த தலைமுறை இப்ப இருக்க பெருசுகள்லாம் பார்த்தா ஒரு 90 வரும். 90ன்றது தாராளமா வரும். ஆனா அடுத்து 6 மாசத்துல அறுத்த நெல்லை 90 நாள்ல அறுக்கிறேன். அப்ப நம்ம எப்படி அதுல பாதியா குறைச்சுக்கிறோம், சரியா? அதனால விவசாய பெருங்குடி மக்களை புகழ்ந்து பாட வேண்டும் என்றால் அப்பேற்பட்ட விவசாய பெருங்குடி மக்கள் வாழுகின்ற இந்த பகுதியில, ஆனா இதெல்லாம் விவசாய நிலங்கள் தான். விளாச்சேரி என்பது விளாச்சேரி நம்ம திருநகர், அப்படியே திருநகருக்கு பக்கத்துல இருக்கிற கப்பலூர்லாம் விவசாய நிலங்கள் தான். பூராமே பூராத்தையும் கல் ஊண்டி போட்டாங்க. கல்லுல என்ன விளைய போகுதோ தெரியல. ஊண்டி கிடக்கிற வயல்ல 2 மாசம் கழிச்சு நான் போய் பார்ப்பேன், ஏதாச்சும் விளையுதா என்னன்னு பார்ப்போம், சரியா? அப்ப என்னோட விவசாய நிலங்களை முன்னோர்கள் சம்பாரிச்சு வச்ச இடத்த நீ வாங்கு வாங்காம போ, அது தேவையில்லை. முன்னோர்கள் சம்பாரிச்சு வச்ச நிலத்தை கண்டிப்பான முறையில பாதுகாப்பா வச்சுக்கங்க, வித்திரை மட்டும் செய்யாதீங்க. அதனால விவசாயிகளை புகழ்ந்து பாட வேண்டும் என்றால் எப்படி பாட வேண்டும்?
இப்படி
நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும். நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும், நாணயத்தை வளர்க்கணும். நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும். நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும். பள்ளி என்ற நிலங்களிலே கல்வி தன்னை விதைக்கணும். பிள்ளைகளை சீர்திருத்தி பெரியவர்கள் ஆக்கணும்.
நல்ல நல்ல நிலம் பார்த்து நானும் விதை விதைக்கணும். நாட்டு மக்கள் நலம் பெறவே நாணயத்தை வளர்க்கணும், நாணயத்தை வளர்க்கணும்.
கன்னியர்க்கும் காளையர்க்கும் கட்டுப்பாட்டை விதைத்து கற்பு நிலை தவறாத காதல் பயிர் வளர்த்து கன்னியர்க்கும் காடையர்க்கும் கட்டுப்பாட்டை விதைத்து கற்பு நிலை தவறாத காதற் பயிர் வளர்த்து அன்னை தந்தையானவர்க்கு தம் பொறுப்பை விதைத்து பின்வரும் சந்ததியை தேடு முறை வளர்த்து இருப்பவர்கள் இதயத்திலே இரக்கமதை விதைக்கணும். இல்லாதார் வாழ்க்கையிலே இன்ப பயிர் வளர்க்கணும்.
நல்ல நல்ல நிலம் பார்த்து நானும் விதை விதைக்கணும். நாட்டு மக்கள் நலப்பெறவே நாணயத்தை வளர்க்கணும், நாணயத்தை வளர்க்கணும்.
பார் முழுதும் மனிதர் குண பண்புதனை விதைத்து பாமரர்கள் நெஞ்சத்திலே பகுத்தறிவை வளர்த்து, பார் முழுதும் மனிதர் குண பண்புதனை விதைத்து பாமரர்கள் நெஞ்சத்திலே பகுத்தறிவை வளர்த்து போர் முறையை காண்பதற்கு நேர்முறையை விதைத்து சீர்வளர தினமும் ஏகமதை வளர்த்து பெற்ற திருநாட்டினிலே பற்றுதனை விதைக்கணும். பற்றுதனை விதைத்து விட்டு அந்த ஒற்றுமையை வளர்க்கணும். நல்ல நல்ல
நல்ல நல்ல நிலம் பார்த்து நானும் விதை விதைக்கணும்.
நானும் விதை விதைக்கணும். நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும், நாணயத்தை வளர்க்கணும், நாணயத்தை வளர்க்கணும். அழகான தினைச்சோலை, அடர்ந்த மலைத்தொடர்கள், சூரியனின் கதிர்கள் உள்ளே புகழாத வண்ணம் உயர்ந்திருக்கக்கூடிய விருட்சங்கள், மத்தளம் கொட்டி ஓசை தரும் வடிவுகள், வண்ண வண்ண பூக்களில் வண்டுகள் தேனை கொண்டு அழகான மங்கையைக் கண்ட மனிதனைப் போல் தள்ளாடி திரிகின்ற இந்த காட்சியை பார்க்கும் பொழுது அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட உடமையடா, அஞ்சாமை திராவிட உடமையடா.